இறையனார் அகப்பொருள் இந்த நூல் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு கூட ஒரு கேள்வி கேட்கலாம். அதாவது ஏழாவது எட்டாவது நூற்றாண்டு, அதனுடைய பிற்பகுதி என்று இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த இறையனார் அகப்பொருள்ல சங்கம் என்று ஒரு சொல் இடம்பெற்றிருக்கா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா இந்த சங்கம் என்ற சொல் இடம்பெற்று இருக்கு. இது என்ன பொருள் அது உணர்த்துது அப்படின்னு கேட்டா கலைக்கழகம் அப்படிங்கிற அர்த்தத்தை வந்து உணர்த்துது. சரி, இந்த மாதிரி இது பல்லவர்கள் காலத்துக்கு முன்னாடி எடுத்துட்டோம்னா அந்த இலக்கியங்கள்ல வந்து சங்கம் என்ற சொல் கலைக்கழகம் என்ற பொருளை வந்து குறிப்பிட்டு சொல்லல அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டு எடுத்தீங்கன்னா பல்லவர்களுடைய ஆட்சி காலம்னு நம்ம சொல்லலாம். அப்பதான் வந்து அந்த இறையனார் அகப்பொருள் மிக முக்கியமா சொல்லப்படுது. சங்கம் என்ற சொல் கலைக்கழகம் என்ற பொருளை உணர்த்துதுன்னு சொல்லப்படுது. வேறு எந்த நூல்கள் வந்து சங்கம் என்ற சொல்லை கலைக்கழகம் என்று உணர்த்துது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாக்க திருவிளையாடல் புராணமும் சொல்லுது, பெரிய புராணமும் சொல்லுது. சங்கம்னா கலைக்கழகம் என்ற பொருளை வந்து பயன்படுத்தி சொல்லுது. அப்ப இறையனார் அகப்பொருள் ஒண்ணு, திருவிளையாடல் புராணம் ஒண்ணு, அடுத்தது பெரிய புராணம் ஒண்ணு. புதுக்கோட்டை வழியாக ஓடக்கூடிய வெள்ளாறு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த வெள்ளாறு புதுக்கோட்டை வழியா ஓடுதுன்னு நமக்கு தெரியுது. இந்த வெள்ளாறு அதை வச்சு என்ன கேள்வி கேட்க போறேன் அப்படின்னா, பாண்டிய நாட்டினுடைய வடக்கு எல்லையாக அமைந்த ஆறு எது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கலாம். இதுதான் வந்து வெள்ளாறுன்னு நம்ம சொல்றோம். அப்ப பாண்டிய நாட்டினுடைய வட எல்லையாக இருப்பது எதுனா புதுக்கோட்டை வழியா ஓடக்கூடிய வெள்ளாறு வட எல்லையா இருக்கு. இதுவே வந்து பாண்டிய நாட்டினுடைய அப்படி ஆப்போசிட்டா தெற்கு எல்லை எது அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லணும் நீங்க? இந்திய பெருங்கடல் தான் தெற்கு எல்லையாக சொல்லப்படுது. அடுத்ததா பாண்டிய நாட்டினுடைய மேற்கு எல்லைன்னு சொல்லும் போது மேற்கு தொடர்ச்சி மலைகள். அதுக்கு கிழக்குல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வங்காள விரிகுடா தானே கிழக்கு பக்கம் ஓடுது. அப்ப வங்காள விரிகுடா வந்து கிழக்கு எல்லையாக இருக்குது. சைவ துறவியான திரு ஞானசம்பந்தர், அந்த ஞானசம்பந்தர் ஒரு மன்னனை வந்து சமண மதத்துல இருந்து சைவ மதத்துக்கு வந்து மாத்தினாரு. அந்த மன்னன் யாருன்னு கேட்டா அவர் வந்து பாண்டிய மன்னன் சொல்லணும். சரியா? அந்த பாண்டிய மன்னன் பேர் வந்து அரிகேசரின்னு பேரு. இந்த அரிகேசரியை வந்து சமண மதத்துல இருந்து சைவ மதத்துக்கு மாத்தினாரு. இதுவே வந்து அப்பர் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கு அரசர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பல்லவ மன்னன் இருக்காரா, அவரு தான் வந்து மகேந்திரவர்மன் சொல்லி சொல்லுவோம். அந்த மகேந்திரவர்மனை தான் வந்து அவர் என்ன பண்றாருன்னா சமண சமயத்துல இருந்து இந்த சைவ சமயத்துக்கு மாத்துறாரு அப்பர். அரிகேசரிங்கிற மன்னன் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறினாரு, ஞானசம்பந்தர் தான் மாத்தினாருன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்ட இந்த அரிகேசரி எழுநூறு இருக்கு இல்லையா, அந்த எழுநூறுங்கிற அந்த ஆண்டுக்கு முன்னாடி தான் வந்து அரிகேசரிங்கிற பாண்டிய மன்னன் ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அப்ப அரிகேசரிக்கு அடுத்ததாக யார் வரா அப்படிங்கறத அந்த இடத்துல கேள்வி கேட்டிருக்கோம். இங்க கோச்சடையான் ரணதீரனும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோச்சடையான் ரணதீரன் எழுநூறுல இருந்து எழுநூத்தி முப்பது வரைக்கும் முப்பது வருஷம் ஆட்சி பண்ணிருக்கிறாரு. சரி, இந்த ரணதீரனுக்கு அடுத்ததாக யார் வரா அப்படின்னு கேட்டா ராஜசிம்மன். என்னது? மாறவர்மன் ராஜசிம்மன். இவர் வந்து எழுநூத்தி முப்பதுல இருந்து எழுநூத்தி அறுபத்தஞ்சு வரைக்கும் முப்பத்தஞ்சு வருஷம் வந்து ஆட்சி செய்திருப்பாரு.
ஜதில பராந்தக நெடுஞ்சடையன், அவரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஜதில பராந்தக நெடுஞ்சடையனுக்கு முதலாம் வரகுணன் என்ற பேர் இருக்கு. இவர் பாத்தீங்கன்னா எழுநூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்நூத்தி பதினஞ்சு வரைக்கும் ஏழு ஆரஞ்சு பழம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இவரை பத்தி சொல்லும் போது வேள்விக்குடி நிலக்கொடை அளித்தவர் யாருன்னு கேட்டா அந்த முதலாம் வரகுணன் என்று சொல்லக்கூடிய ஜதில பராந்தக நெடுஞ்சடையன் தான். ரெண்டாவது, பல்லவர்களையும் சரி சேரர்களையும் வெற்றி கண்டவர் யாரு அப்படின்னு கேட்டாக்க அந்த ஜதில பராந்தக நெடுஞ்சடையன் என்று சொல்லக்கூடிய முதலாம் வரகுணன் தான். அடுத்தது, இந்த பாண்டிய அரசை வந்து தஞ்சாவூர் திருச்சி பகுதியிலையும் அதே போல சேலம் கோயம்புத்தூர் வரைக்கும் மிகப்பெரிய பேரரசா மாத்தினது யாரு அப்படின்னு கேட்டாக்க அந்த ஜதில பராந்தக நெடுஞ்சடையன் என்று சொல்லக்கூடிய முதலாம் வரகுணன் தான். பல விஷ்ணு கோவிலை கட்டிய பெருமைக்கு உரிய பாண்டிய மன்னன் யாரு அப்படின்னு கேட்கும்போது வரகுணன், முதலாம் வரகுண பாண்டியன். அவரை வந்து ஜதில பராந்தக நெடுஞ்சடையன்னு கூட சொல்லுவாங்க. ஸ்ரீ மாறன் ஸ்ரீ வல்லபன், இவன் வந்து இலங்கையவே படையெடுத்து போனவன். அவன் அவன் பாத்தீங்கன்னா ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்றாம் நந்திவர்மன் கிட்ட வந்து தோல்வி அடைஞ்சான்னு சொல்லப்படுது. அப்ப மூன்றாம் நந்திவர்மன் ஜெயிச்சிட்டாரு. அந்த நந்தி கலம்பகம் பாடக்கூடிய அந்த மூன்றாம் நந்திவர்மன் கிட்ட தான் ஸ்ரீமாற ஸ்ரீவல்லபன் வந்து தோல்வி அடைஞ்சாருன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப பல்லவன் ஜெயிச்சிருக்கான்னு தெரியுது. அடுத்ததா திருப்புறம்பியம் போர் பாருங்க. இதுல வந்து இரண்டாம் வரகுணன் அப்படிங்கிற பாண்டியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த அபராஜித பல்லவன் கிட்ட வந்து தோல்வி அடைஞ்சார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அபராஜித பல்லவனால் தோற்கடிக்கப்பட்டார், தெரியுதா? அப்ப இங்க அபராஜித பல்லவன் ஜெயிச்சிட்டாரு, இரண்டாம் வரகுணன் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாரு. இதுதான் திருப்புறம்பியம் போர். இதுல எதுக்காக இந்த கம்பாரிசன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பல்லவர்கள் வந்து நல்லா திறமையானவர்களா இருந்திருக்காங்க பாண்டியர்களை கம்பேர் பண்ணும்போது, இந்த ரெண்டு பாண்டியர்களை கம்பேர் பண்ணும்போது. முதலாம் பராந்தகனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது சோழரினுடைய எழுச்சிக்கு மிக முக்கியமான காரணம் அந்த முதலாம் பராந்தகன் தான். அதான் அந்த உத்தரமேரூர் கல்வெட்டு கொடுத்தாரு இல்லையா, அந்த முதலாம் பராந்தகனை பத்தி தான் அந்த இடத்துல சொல்றேன். இந்த சோழ மன்னன் சோழனுடைய எழுச்சி ஒரு பக்கம், அவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டா யாரு இருக்காங்க அப்படின்னு கேட்டா அந்த பல்லவர்கள் இருக்கிறாங்க. இந்த பராந்தக வீரநாராயணன் சொல்லக்கூடிய ஒரு பல்லவ மன்னன், அவராலையும் இந்த பராந்தகனை அடக்க முடியல. அதே சமயம் இரண்டாம் ராஜசிம்மன்கிற ஒரு பல்லவ மன்னன், அவராலையும் இந்த பராந்தகன் சோழன் முதலாம் பராந்தகனுடைய எழுச்சியை வந்து அடக்க முடியல. இதுல என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இரண்டாம் ராஜசிம்மன் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பல்லவ மன்னன், இந்த பல்லவ மன்னன் தொள்ளாயிரத்தி இருபதுல நாட்டை விட்டு, பல்லவ நாட்டை விட்டு ஓடி போயிடுறான்னு சொல்லி சொல்லப்படுது. காரணம் என்ன? நம்ம முதலாம் பராந்தகனினுடைய சோழரினுடைய எழுச்சியினாலதான் இது நடந்துச்சு. மார்கோ போலோ வெனிஸ் நகர பயணி, இத்தாலி நாட்டு பயணின்னு நம்ம சொல்றோம். இந்த மார்கோ போலோ பாண்டியருடைய அரசவைக்கு தான் வந்திருக்கிறாரு. அதனாலதான் இந்த இடத்துல பாண்டியருடைய அரசவை வந்து பாராட்டி ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, டிராபேக்கா ரெண்டு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே போல ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டுல வராரு பாருங்க, ரெண்டு எட்டு, அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் ஆட் பண்ணுங்க ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று. இந்த ரெண்டு வருடங்கள் வந்து மார்கோ போலோ வந்த வருடங்களா சொல்லப்படுது. காயல் துறைமுகத்துக்கு தான் வந்திருக்காரு.
இவர். இங்க பாத்தீங்கன்னா பாராட்டுற விஷயம் என்ன, நேர்மையான நிர்வாகத்துக்காக பாண்டிய அரசு வந்து பாராட்டப்பட்டது. வெளிநாட்டு வணிகர்களை வந்து சிறந்த முறையில நடத்தியதற்காக பாண்டிய அரசு பாராட்டியிருக்கிறாரு. இந்த ரெண்டு டிராபேக் என்னன்னா, உடன்கட்டை ஏறும் வழக்கம் பாண்டிய அரசு காலத்துல இருந்திருக்கு. அதே போல பலதார மணமும் பாண்டிய அரசு காலத்துல இருந்துச்சுன்னு சொல்லி மார்கோ போலோ பயண குறிப்பு வந்து நமக்கு சொல்லுது. திருமாளிகை என்றும் மணபரணன் திருமாளிகை என்றும் அழைக்கப்படும் அரண்மனைகள், அரண்மனை தான் அப்படி சொல்றாங்க. எந்த மன்னனின் அரண்மனைகளை வந்து திருமாளிகை என்றும் மணபரணன் திருமாளிகை என்றும் அழைக்கப்படுதுன்னு கேட்டா பாண்டியருடைய அரண்மனை தான். திருமந்திர ஓலை அப்படின்னா என்ன நம்ம பார்க்க போறோம். அதாவது பாண்டிய மன்னர்கள் என்ன பண்றாங்கன்னா அரியணையில் அமர்ந்து கொண்டு அரச கட்டளைகளை வந்து அவங்க வாய் வழியா பிறப்பிப்பாங்கல்ல, அதைத்தான் வந்து இந்த இடத்துல திருமந்திர ஓலைன்னு சொல்லப்படுது. இந்த மந்திரம் யாருது அப்படின்னு கேட்டா அந்த பாண்டியர்களுடைய, அதை தான் நம்ம சொல்றோம் திருமந்திர ஓலைன்னு. இந்த அரியணைகளினுடைய பெயர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க ஒண்ணு வந்து தரையன் என்றும் அழைக்கப்படுது, இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க கலிங்க தரையன் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இடத்துல பாண்டிய தரையன் ஆப்ஷன்ல இருந்தா நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியா பாண்டிய தரையன் என்பது அரியணைன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இங்க தரையன் கலிங்க தரையன் மட்டும் கொடுத்திருந்தாங்கனாக்கா அப்ப நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இந்த இரண்டுமே எதை பத்தி சொல்லுது அப்படின்னா பாண்டியர்களினுடைய அரியணையை பத்தி தான் இந்த இடத்துல சொல்லுது. பாண்டியர்கள் ஆட்சி காலத்துல எப்படி பாண்டியர்கள் ஆட்சி காலத்துலதான் இந்த இடத்துல சொல்லப்படுது. அதாவது பாண்டிய அமைச்சரவை பத்தி நம்ம இந்த இடத்துல பார்க்க போறோம். இந்த முதன்மை அமைச்சர் என்று சொல்லக்கூடியவங்களை என்னன்னு சொல்றாங்கன்னா உத்தர மந்திரின்னு சொல்றாங்க. எப்படி உத்தர மந்திரி இந்த வார்த்தை பாண்டிய அமைச்சரவையில தான் சொல்லப்படுது. பாண்டிய முதன்மை அமைச்சர்களை தான் உத்தம மந்திரின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி முதன்மை அமைச்சராக, அதாவது உத்தம மந்திரியாக இருந்தவங்க யாருன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த அரி மர்த்தன பாண்டியன் கிட்ட வந்து மாணிக்க வாசகர் அமைச்சரா இருந்தாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா மாறன் கரி, இங்க பாருங்க மா மா மாறன் கரி இவர் ஒருத்தர். அடுத்தது குலச்சிறையார் அப்படின்னு சொல்லிட்டு இவரு. இந்த மூன்று பேருமே வந்து பாண்டிய அமைச்சர்களாக, முதன்மை அமைச்சராக, அதாவது உத்தம மந்திரியாக இருந்தவங்கன்னு சொல்லி நம்ம சொல்லணும். இந்த பாண்டியர்களினுடைய தலைமைச் செயலகம் இருக்குல்ல, இதுக்கு என்ன பேருன்னு தான் அந்த இடத்துல கேக்குறாங்க. பாண்டிய பாண்டிய தலைமைச் செயலகத்துக்கு வந்து எழுத்து மண்டபம்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? இவ்வளவுதான். பாண்டிய அந்த வார்த்தையை வந்து எழுத்து அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த அரசரினுடைய தனிப்பட்ட உதவியாளர்கள், எப்படி பாண்டிய அரசரினுடைய தனிப்பட்ட உதவியாளர்களை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டாக்க அதை பர்சனல் பிஏன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள வந்து அக பரிவார முதலிகள் சொல்லி சொல்றாங்க. இந்த பரிவார அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து பாண்டியன் அப்படின்னு சொல்லி எடுத்துடலாம். சோழர்களினுடைய கிராம நிர்வாக அமைப்பை பத்தி சொல்றது அந்த உத்தரமேரூர் கல்வெட்டு முதலாம் பராந்தகன் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்குன்னு நீங்க படிச்சிருப்பீங்க. இங்க வந்து பாண்டியர்களுடைய அந்த கிராம நிர்வாகத்தை பத்தி சொல்லக்கூடியது எங்க இருக்கு இந்த கல்வெட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மானூர் அப்படிங்கிற அந்த கல்வெட்டு சொல்லணும். இது வந்து என்ன, உத்தரமேரூர் கல்வெட்டு வந்து காஞ்சிபுரம் மாவட்டம்னு சொல்றோம். இதுவே வந்து பாண்டியர்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய மானூர் கல்வெட்டு வந்து பாண்டியருடைய கிராம நிர்வாகத்தை பத்தி சொல்லுது. இந்த மானூர் கல்வெட்டு கிட்டத்தட்ட கிபி எட்நூறாம் எட்நூறை சேர்ந்ததுன்னு சொல்லி சொல்லப்படுது.
பாண்டியர் காலத்துல குதிரை வணிகத்தை பத்தி யார் சொல்றா அப்படின்னு கேட்டா வாசப் அப்படிங்கிறவரு பின்வருமாறு சொல்றாரு. இந்த பாண்டியர் ஆட்சி காலத்துல இன்னொருத்தர் வந்து மார்கோ போலோ ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டுலயும் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணுலயும் காயல் துறைமுகத்துக்கு வந்தாருன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா வாசப்பும் இந்த இடத்துல நான் சொல்றேன். வாசப் என்ன சொல்றாருன்னா அந்த குதிரை வணிகத்தை பத்தி காயல் துறைமுகமா இருக்கட்டும் அல்லது இந்தியாவினுடைய பிற துறைமுகங்களா இருக்கட்டும், இங்க வந்து ஏறத்தாழ எத்தனை குதிரைகள் கேட்டா பத்தாயிரம் குதிரைகள் வந்து இறக்குமதி பண்ணிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அவற்றில் இந்த பத்தாயிரத்துல ஆயிரத்தி நானூறு குதிரைகள் இருக்கு தெரியுமா? இது வந்து யாருக்கு சொந்தமானதுன்னு கேட்டா ஜமாலுதீனுக்கு வந்து சொந்தமானதுன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப ஒரு குதிரையினுடைய சராசரி விலை எவ்வளோ அப்படின்னு கேட்கும்போது இருநூத்தி இருபது செம்பொன் தினார்கள்னு இந்த இடத்துல சொல்லப்படுது. சில இடங்கள்ல வந்து இருநூறு பொன் தினார்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. பாண்டியர்கள் ஆட்சி காலத்துல பாசன வளங்கள், நீர்ப்பாசனத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த பாண்டியர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த அரச குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த உறுப்பினர்களுடைய பெயர்களையே வச்சிருக்கிறாங்க. பாருங்க, அந்த ஏரிகளுக்கு என்னென்ன பேர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? வாசு தேவ பேரேரி என்று சொல்லப்படுது. இன்னொன்னு வீரபாண்டிய பேரேரி என்று சொல்லப்படுது. இன்னொன்னு ஸ்ரீ வல்லப பேரேரின்னு சொல்லப்படுது. நான்காவது அங்க பாருங்க பராக்கிரம பாண்டியா பேரேரின்னு சொல்லப்படுது. இன்னும் சில ஏரிகள் இருக்குது, திருமால் பேர் வச்சிருக்கிறாங்க. மாறன் ஏரி என்றும் திருமால் ஏரி என்றும் கலியன் ஏரி, காடன் ஏரி, இந்த ஏரி எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா பாண்டியர்களுடைய பாசன ஏரிகள் தான். பாண்டியர்கள் காலத்துல பட்ட விருத்தி அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பாண்டியர்கள் காலத்துல பட்ட விருத்தி, இன்னொன்னு சாலபோகம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ரெண்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா எதற்கானது அப்படின்னு கேட்கும்போது சமஸ்கிருத கல்வியை ஊக்குவிக்க இந்த பெயர்கள்ல தான் வந்து அறக்கொடைகள் கொடுத்திருக்காங்க. அதாவது கல்வி அறக்கொடைகள் இந்த பட்ட விருத்தி என்றும் சாலபோகம் என்றும் இந்த பேர்ல தான் அறக்கொடை தந்திருக்காங்க பாண்டியர்கள். இந்த பாண்டியர்கள் காலத்துல பிராமணர்கள் சமஸ்கிருதம் பயின்றாங்க. எங்க போய் பயின்றாங்க அப்படின்னு கேட்டா கடிகை என்று சொல்லக்கூடிய இடத்திலையும் சாலை என்று சொல்லக்கூடிய இடத்திலையும் வித்யாஸ்தானம் அப்படிங்கிற கல்வி நிலையங்களை தான் பிராமணர்கள் சமஸ்கிருதம் பயின்றார்கள் சொல்லி சொல்லப்படுது. பண்டைய பாண்டியர்கள் தான் பாத்தீங்கன்னா குடைவரை கோயிலை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. ஏன்னா இடைக்கால பாண்டியரோ பிற்கால பாண்டியர்களோ என்ன பண்ணிருக்காங்கன்னா கோவிலை சுத்தி கோபுரங்கள், மண்டபங்கள் இந்த மாதிரி விரிவாக்க பணியை மட்டும் தான் செஞ்சிருக்காங்க. அதனால பண்டைய கால பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லும் போது இவங்க தான் குடைவரை கோயிலை வந்து உருவாக்கி இருக்காங்கன்னு தெளிவாயிடுங்க இதுல. ஆனா இந்த ஒரு கண்டிஷன் பாருங்க, இது செவன்த் புக்ல நீங்க பார்த்திருப்பீங்க, பிள்ளையார்பட்டி அது மட்டும் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பிற்கால பாண்டியர்களுக்கு குடைவரை கோயிலுக்கு எடுத்துக்காட்டுன்னு சொன்னா அதுதான் பிள்ளையார்பட்டின்னு சொல்லியிருப்பாங்க. அது செவன்த் புக்ல இருக்கு, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பண்டைய பாண்டியர்களுடைய குடைவரை கோயில்கள் எடுக்கும் போது இங்க பாருங்க, திருமயம், குன்றக்குடி, திருச்செந்தூர், கழுகுமலை, கன்னியாகுமரி, சித்தன்ன வாசல் போன்ற குடைவரை கோயில்கள் பண்டைய பாண்டியர்களுக்கு எடுத்துக்காட்டு.
பாண்டியர் காலத்து ஓவியங்கள். இது பாருங்க, சித்தன்ன வாசல். இங்க பாருங்க, சித்தன்ன வாசல் பாண்டியர் காலத்துது. அதுபோல அரிட்டாப்பட்டி, இது வந்து மதுரையில இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. அடுத்த திருமலைபுரம், அடுத்து பாத்தீங்கன்னா நெடுங்கரை, திருநெடுங்கரை, திருமலைபுரம், இந்த இடங்கள் எல்லாம் கோவில் இருக்கு. இந்த கோவில்கள்ல வந்து ஓவியங்கள் காணப்படுது. இது எல்லாமே பாண்டியர் காலத்து ஓவியங்கள்னு சொல்லி இந்த நாலு இடத்தையும் சிறப்பா சொல்றாங்க. திருமலைபுரம், திருநெடுங்கரை, சித்தன்னவாசல், அரிட்டாப்பட்டி. இந்த சித்தன்னவாசல் குகை கோயில். இந்த சித்தன் பாண்டியன் பித்தன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சித்தன் சித்தன்னவாசல் குகை கோவில் அதுதான் பாக்குறோம். அந்த கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு பாத்தீங்கன்னா அந்த குகையில இருக்குது. அந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, இளம் கௌதமர் அப்படின்னு சொல்லிட்டு அவரால தான் அந்த குகை வந்து உருவாக்கப்பட்டது. அந்த குகை கோவில் சித்தன்னவாசல் குகை கோயில் உருவாக்கப்பட்டது இளம் கௌதமர் அவரால தான் சொல்லி சொல்றாங்க. இன்னொரு கல்வெட்டு கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுலேயே அதே சித்தன்னவாசல் குகை கோயில்ல இருக்குது. அது யாருது அப்படின்னு கேட்டா, அந்த ஸ்ரீமாறன் ஸ்ரீ வல்லபன் இருக்கிறார்ல, அந்த ஸ்ரீமாறன் ஸ்ரீ வல்லபன் தான் இந்த சித்தன்னவாசல் கோயிலை வந்து புதுப்பித்தார் அப்படின்னு சொல்லி இன்னொரு கல்வெட்டு சொல்லுது.